Welcome to Raji Aachi Samayal. ஆடி மாதம் தொடங்கிருச்சுங்க. ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பிள்ளையாருன்னு ஒன்று செய்வாங்க ஊர் பக்கத்துலலாம். அது வந்து ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதத்தில் அம்மன்களுக்கு வச்சு படைக்கிறது. இது முக்கியமாக வந்து செவ்வாய்க்கிழமையில நோன்பு இருந்து செய்வாங்க தாலி பாக்கியத்துக்காக. ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இது செய்கிறதுக்கு நான் 1.5 அழாக்கு போல் புழுங்கலரிசி எடுத்து ஒரு 3 மணி நேரம் போல் ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்கேங்க. ஸோ இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் வந்து உப்பு சேர்க்க மாட்டோம். வெறும் தேங்காய் மட்டும் திருவி இதில் சேர்த்துப்போம். தேங்காய் நார்மலாக தேங்காய் பத்தையோடு வச்சு சாமிக்கு வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இப்போ கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தேங்காயை திருவி இதில் ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம தேங்காயை திருவி ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா பெசரிடுவோம். அரைச்ச மாவையும் இந்த தேங்காய் திருவலையும் போட்டு நல்லா பெசரிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிப்போம். ஸோ இது பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே வந்து நம்ம இட்லி எப்படி அவிப்போமோ, இட்லி பாத்திரத்தை ஃபஸ்ட்டு போட்டு தண்ணியை ஊற்றி அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இட்லியை ஊற்றுவோம்ல, அதே மாதிரி முன்னாடியே ப்ரீஹீட் பண்ணி வச்சுருவோம். இட்லி பாத்திரத்தை ப்ரீஹீட் பண்ணிவிட்டு இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுருவோம். இதில் முக்கியமாக வந்து செவ்வாய் பிள்ளையார்னு ஒரு தட்டு மாதிரி மாவுலேயே பண்ணி அதில் சின்ன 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 உருண்டையாக வைப்பாங்க. அதுதான் செவ்வாய் பிள்ளையார், பிள்ளையாரை பிடிச்சி வைக்கிறதுன்னுட்டு செவ்வாய் பிள்ளையார் அது. ஸோ அது மாதிரி ஒரு 2 செட்டு பண்ணியிருக்கோம். மீதியெல்லாம் உருண்டையாக பிடிச்சி வச்சிருக்கோம். நீர் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுருக்கோங்க. இது இட்லி பாத்திரத்தில் வச்சு இப்போ ஒரு 20 நிமிஷம் போல் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் திறந்து பார்ப்போம். 20 நிமிஷம் கழிச்சு இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆயிட்டுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டுங்க. பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ கம்மியான நேரத்தில் நம்ம அதை செஞ்சுட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.